வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவண்ணாமலையில் சிவபிரானின் முடி தேடி அன்னமாகப் பறந்த பிரம்மன் தாழம்பூவைக் கொண்டு திருமுடியைக் கண்டதாக பொய் சொன்னதும் தண்டனைக்கு ஆளானதும் பலரும் அறிந்த புராணம். அந்த பிரம்மன் விரிஞ்சிபுரப் பெருமானை ஆராதிக்கும் சிவநாதன் நயினாநந்தினி தம்பதிக்கு மகனாக பிறந்தான். மைந்தனுக்கு உபநயமும் சிவபூஜைக்கான தீட்சையும் செய்து வைக்கும் முன்பே தந்தை இறந்து விட்டார். உரிய பருவம் வந்ததும் அவற்றை தன் மகனுக்குச் செய்விக்கும்படி அன்னை நயினாநந்தினி உறவினர்களிடம் கேட்டாள். அவர்கள் அதற்கு மறுத்ததுடன் பூஜா உரிமையையும் சொத்துக்களையும் தமக்கே எழுதித்தர கூறினர். வேறு வழியற்ற அந்த அம்மையார் சிவபெருமானை சரணடைந்தார். அவர் கனவில் தோன்றிய ஈசன், பிரம்ம தீர்த்தக் கரையில் நாளை அதிகாலை உன் மகனை கூட்டி வா என்று சொன்னார். ஈசன் சொன்னது கார்த்திகை மாத சனிக்கிழமை. மறுநாள் அதிகாலை ஈசன் சொன்னபடியே தன் மகனுடன் காத்திருந்தார். வயோதிக அந்தணராக வந்த ஈசன் சிறுவனுக்கு பிரம்மோபதேசமும் சிவதீட்சையும் செய்வித்தார். கரையேறி வந்தவர் மகாலிங்கமாக மறைந்து விட்டார். ஈசன் கனவில் சொன்னபடியே சிறுவன் யானை மீது திருமஞ்சன குடத்துடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர் மன்னர்கள். ஆலயத்தை நெருங்கியதும் பூட்டியிருந்த ஆலயக் கதவு தானே திறந்து கொண்டது. குடத்துடன் உள்ளே சென்ற சிறுவனோ மரபு வழுவாமல் முறைப்படி பூஜைகளை செய்ய முற்பட்டான். அப்போதுதான் அபிஷேகம் செய்ய தன்னுடைய உயரம் போதாமையால் வருந்தினான். சிறுபாலனின் வருத்தமறிந்த பெருமான் பாணத்தை சாய்த்து அந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டார். சிருஷ்டிகர்த்தாவாக விளங்கும்போது பிரம்மனுக்கு காட்டாத திருமுடியை சிறுவனாக வந்து வருந்திய போது காட்டி அந்த அபிஷேகத்தையும் ஏற்றருளிய நாள் கார்த்திகை கடைஞாயிறு. கடைஞாயிறன்று கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். பிரம்மனுக்கு முடி சாய்த்து கொடுத்ததால் மூலவர் சற்று ஈசானி பக்கம் சாய்ந்துள்ளார். பிரம்மாவுக்கு மற்றொரு பெயர் விரிஞ்சன். எனவே இத்தலம் விரிஞ்சிபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. மூலவருக்கு மேல் ருத்ராட்ச பந்தல் இருப்பது மிகவும் விசேஷமானது. கோவிலின் தல விருட்சமாக பனைமரம் உள்ளது. இது ஒரு அதிசய பனைமரம். இந்த பனைமரத்தில் காய்க்கும் பனை காய்கள் ஒரு வருடம் கருப்பாக இருக்கின்றது, மறு வருடம் வெள்ளையாக இருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு சிறப்புகள் கொண்ட விரிஞ்சிபுரத்தில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமான் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். ஒருவரை சிறுமனை எனத் தொடங்கும் விரிஞ்சிபுரம் திருப்புகழ். ஒருவரை சிறுமனை சயனமெத்தையினில் வைத்தொருவரை தமதலை கடையினில் சுழல விட்டு ஒருவரை பரபரப்பொடு தெரு திரிய விட்டதனாலே ஒருவரை பரபரப்பொடு தெரு திரிய விட்டதனாலே.
ஒருவருக்கொருவர் சக்களமையில் சருவ விட்டுருவு பத்திரமெடுத்தரையில் மல் புரிய விட்டு உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதமெனச் செய்யுமானார். உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதமெனச் செய்யுமானார். தருமயல் பிரமைதனில் தவநெறி கயலெனச் சரியையில் கிரியையில் தவமுமற்றெனது கை தனமவத்தினில் இறைத்தெவரு முற்றிகள் உரத்திரிவேனை தனமவத்தினில் இறைத்தெவரு முற்றிகள் உரத்திரிவேனை. சகல துக்கமும் அற சகல சத்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்றுனது பொன் சரணமெப்பொழுது நட்போடு நினைந்திட அருள் தருவாயே. சரணமெப்பொழுது நட்போடு நினைந்திட அருள் தருவாயே. குருமொழி தவம் உடை புலவரை சிறையில் வைத்தாரமு முக்கிரம் விளைத்திடும் அறக்கரை முழு கொடிய துர்குணாவத்தரை முதல் தூரி சறுத்திடும் வேலா. கொடிய துர்குணாவத்தரை முதல் தூரி சறுத்திடும் வேலா. குயில் மொழி கயல் விழி துகிரிதழ் சிலை நுதல் சசிமுகத்தில நகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடி நடை குற மகள் திருவினை புணர்வோனே. கொடியிடை பிடி நடை கூற மகள் திருவினை புணர்வோனே. கருது சட்சமயிகட்கமை உர கிரி உடை பரிதலை சமணரை குல முதல் பொடிபட கலகமிட்டுடல் உயிர் கழுவின் உச்சியினில் வைத்திடுவோனே. கலகமிட்டுடல் உயிர் கழுவின் உச்சியினில் வைத்திடுவோனே. காமுகினின் குலையற கதலியின் கனியுக களையின் முத்துதிர கயல் குதி துலவுனல் கணவயல் திகழ் திரு கரபுரத்தருமுக பெருமாளே. கணவயல் திகழ் திரு கரபுரத்தருமுக பெருமாளே. ஆறுமுக பெருமாளே.